பூனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், அவற்றை பாதுகாக்கவும், பூனை வளர்ப்பு குறித்தும் விலங்குகள் நலத்திற்காக சர்வதேச அமைப்பால் சர்வதேச பூனை தினம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி துவங்கப்பட்டது. இந்த தினத்தை உலகம் முழுவதிலும் உள்ள விலங்குகள் நல ஆர்வலர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பூனைகளுக்கென பிரத்யேகமாக பதிவு செய்யப்பட்ட பூனை ஆர்வலர்கள் சங்கமான ஜூஹைரா கேட் ஸ்பான்சியஸ் உறுப்பினர்கள் இணைந்து சர்வதேச பூனைகள் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடினர். பூனைகளுக்கு பிடித்தமான ட்ரீட் எனும் கிரேவி உணவை கொடுத்து மகிழ்ந்தனர். மனித வாழ்க்கையில் செல்லப்பிராணிகள் ஒரு அங்கமாக வலம் வருகிறது. இந்தியாவில் சமீப காலமாக வெளிநாட்டு ரக பூனைகள் வளர்ப்பது அதிகரித்துள்ளது. அதே சமயம் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு தெரியாமல் பூனைகளும் பூனை பெற்றோர்களும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். இதனால் பூனையின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருகிறது. எனவே பூனை பற்றி நன்கு அறிந்து அதற்கு தேவையான அனைத்து முன் ஏற்பாடுகளுடன் பூனைகளை வீட்டில் வளர்க்க வேண்டும் என ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். பூனை கண்காட்சியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இன்டிமோ, வெளிநாட்டைச் சேர்ந்த மெயின்கூன், ஹிமாலயன், பெர்ஷியன் மற்றும் Bengal, traditional long hair cat, British short hair cat ஆகிய அரிய வகை பூனைகள் இடம்பெற்றன. சிறுத்தை குட்டி போல் காட்சியளித்த பூனைகளுடன் மாணவ மாணவிகள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.